அனைவருக்கும் இனிய காணும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
காணும் பொங்கல். பொங்கல் பண்டிகையின் நிறைவாக கொண்டாடப்படும் காணும் பொங்கல் ஒற்றுமையை வலியுறுத்தும் பண்டிகையாகும். இப் இந்த காணும் பொங்கலானது உறவுகளை பலப்பட செய்வதுடன் குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஒன்று கூடி மகிழ்ச்சியை, அன்பை பரிமாறிக்கொள்ளும் பண்டிகையாகவும் இந்நாள் கொண்டாடப்படுகிறது. காணும் பொங்கல் அன்று மக்கள் தங்களுடைய உற்றார், உறவினர் மற்றும் நண்பர்கள் வீடுகளுக்கு சென்று அவர்களை கண்டு மகிழ்வதுடன் பெரியோர்களின் ஆசிகளையும் பெறுவார்கள். தற்கால இயந்திர வாழ்க்கையை மறந்து குடும்பத்தினருடன் வெளியிடங்களுக்கு சென்று வருவதால் குடும்பத்தில் உள்ள குழந்தைகள் மிகவும் மகிழ்ச்சி அடைவர். இதனால் குடும்பத்தினர் இடையே அவர்களின் பிணைப்புகள் வலுப்படுவதற்கும் ஒற்றுமை கொண்டாடுவதற்குமான நாளாக இந்நாள் கருதப்படுகிறது. நன்றி உணர்வின் நாளாகவும் இவை கருதப்படுகின்றன. காணும் பொங்கலுடன் தைப்பொங்கல் திருவிழா முடிவடைகிறது. இந்நன்னாளில் அவர்கள் தங்களுக்கு பணி செய்யக்கூடிய பணியாளர்களுக்கு ஆடைகள் மற்றும் பணத்தை வழங்கி மகிழ்வார்கள். இவ்வாறு காணும் பொங்கலானது நம் அனைவரின் ஒற்றுமையையும் சமாதானத்தையும் மகிழ்வையும் வெளிப்படுத்தக்கூடியதாக, மேலும் வளர்க்கக்கூடியதாக காணப்படுகிறது. நன்றி.
இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.